ஹலோ நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Vivo Y two hundred smart ஃபோனோட review பார்க்கலாம். இது வந்து பூர்விகா திருவாரூரில் வாங்கினது. அங்கேயே வந்து அவங்க வந்து இப்போ unboxing பண்ணிட்டாங்க. அதனால் அங்கேயே நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்க்கலாம். பூர்விகா திருவாரூரில் கீழே வீதிட்டே இருக்குது. ப்ரைஸ்லாம் வந்து அங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதாவது ரொம்ப இல்லை, ஆன்லைன் அளவுக்கு தான் இருக்கும். ப்ரைஸை டிஸ்கவுண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டிஸ்கவுண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு பதிலாக வந்து ஒரு பவர் பேங்க் வந்து கொடுப்பாங்க. இல்லைனா வந்து ஒரு வாட்ச்சு இது மாதிரி தான் கொடுப்பாங்க. அதாவது டிஸ்கவுண்ட்னு சொல்லுவாங்க. வாங்க ப்ரைஸை கம்மி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பார்ப்பாங்க. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த டிஸ்பிளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. போன வீடியோவில் வந்து Vivo Y hundred A வந்து நான் review பண்ணியிருப்பேன். அதோட டிஸ்பிளேயை விட இந்த டிஸ்பிளே வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக ஷைனிங்காக இருக்குது. இதில் வந்து என்ன கட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரெண்டு சிம் கார்டெலாம் ரெண்டு சிம் கார்டு தான் போடலாம். மெமரி கார்டு வந்து போடுறதுக்கான ஆப்ஷனே கிடையாது. ஆனால் வந்து விவோ ஹண்ட்ரட் ஏல வந்து ஒய் ஹண்ட்ரட் ஏல வந்து நம்ம வந்து மெமரி கார்டு போட்டுக்கலாம், இல்லைனா ஒரு சிம் கார்டு போட்டுக்கலாம். அது மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து ஹெட்ஃபோன் கொடுத்துருக்காங்க. ஹெட்ஃபோன் ஜாக் வந்து சொருகிறதுக்கு ஒரு ஓட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இதில் அது கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து டென் எயிட்டி பி தேர்ட்டி எஃபிஎஸில் தான் இதில் வந்து வீடியோ எடுக்கலாம். ஆனால் வந்து ஹண்ட்ரட் ஏல வந்து நம்ம சிக்ஸ்டி எஃபிஎஸ்லேயும் வந்து வீடியோ எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ஃபோனோட இந்த ஃபோன் வந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் அதிகமாக இருக்குது. ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. இதில் ஒரு கேம்ஸ் நம்ம விளையாட பார்க்கலாம். அதில் வந்து நீங்கள் செக் பண்ணலாம். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கர் கிரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சார்ஜ் பண்ணுற போட்டு கொடுத்துருக்காங்க. ஆடியோ அதாவது ஹெட்ஃபோன் ஜாக் சொருகிறதுக்கு அந்த போர்ட்டு கொடுக்கவே இல்லை. ப்ளூடூத் தான், ப்ளூடூத்தில் தான் வந்து கேட்கணும். ஸோ இப்போ வந்து ஒரு கேம் டவுன்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கேம் டவுன்லோட் டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அந்த கேமை வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னு நீங்கள் வந்து பாருங்கள். பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பின்னாடி டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்பவே வந்து ஷைனிங்காக சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. நல்லா பிளாக் கலரில் நல்லாயிருக்கு. ஓஎஸ் உண்டு ரெண்டுத்துலையுமே, அதாவது ஒய் ஹண்ட்ரட் ஏலேயும் ஓஎஸ் உண்டு, இதுலேயுமே வந்து ஓஎஸ் உண்டு, ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன். ஸோ இதுலேயும் வந்து நீங்கள் ஃபைனல் ஃபைனல் பார்ட்டில் வந்து நீங்கள் வந்து இதோட camera பர்ஃபார்மன்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். நான் வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். கேஸ் வந்து அந்த கேஸ் எப்படி மஞ்சள் கலரில் இருந்துச்சோ அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மஞ்சள் கலராக மாறிடும். நீங்கள் வந்து வெளியில் வந்து ஒரு நல்ல கேஸாக வந்து வாங்கி போட்டுக்கிறது தான் நல்லது. இதோட ப்ரைஸும் அதே ப்ரைஸ் தான், எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை. இருபத்தி ரெண்டாயிரரூவா. அந்த ஒய் ஹண்ட்ரடில் என்ன இருந்துச்சோ அதே ஃபியூச்சர் தான் இதுலேயுமே இருக்குது, எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேம் வந்து இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. இப்போ அந்த கேமை நம்ம ஓப்பன் பண்ணி அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குன்ட்டு செக் பண்ணலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேம் வந்து எப்படி இருந்துச்சு நீங்களே பார்த்தீங்க. நான் வந்து வெயிலில் மொட்டை மாடியில் மதியம் ஒரு மணிக்கு உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்பயும் கூட வந்து ஃபோன் வந்து ஹீட் ஆகலை, நல்லா ஜில் ஜில்லுன்னு இருக்குது. ஒரு வேளை இது மார்கழி மாதம் அப்படிங்கிறனால அப்படி இருக்கணுமோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே நாற்பத்தி நாலு வாட்ஸ் ஃபா ஃப்ளாஷ் சார்ஜுக்கான ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. அதாவது அதில் ஒய் ஹண்ட்ரட் ஏல என்ன கொடுத்தாங்களோ அதே தான் டூ ஹண்ட்ரடுக்கும் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே கிடையாது. இப்போ வந்து இந்த vivo two hundred smart ஃபோனில் எடுத்த ஒரு சில வீடியோ ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் வந்து பாருங்கள். அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அந்த ஒய் ஹண்ட்ரடில் எடுத்த ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் அந்த வீடியோவில் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். கூடிய சீக்கிரத்தில் ரெண்டு ஃபோனையும் கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் நண்பா. போர்ட்ரேட் வந்து அந்த ஸ்மார்ட் ஃபோனோட இதில் கொஞ்சம் பெட்டராக தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. இன்னும் ரெண்டு மூணு நாளில் அந்த வீடியோ வரும், நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதாவது கம்பேரிசன் வீடியோ ஒய் ஹண்ட்ரடுக்கும் டூ ஹண்ட்ரடுக்கும் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு நான் அதில் சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசேஷன் ஆன் பண்ணாமல் எடுத்த வீடியோ.
அடுத்து ஸ்டெபிலைசேஷன் ஆன் பண்ணி எடுத்த வீடியோ. இது வந்து ஸ்லோ மோஷன் வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்லோ மோஷன் வீடியோ வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை, ரெண்டு ஸ்மார்ட் ஃபோனுமே ஒரே மாதிரி தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு. ஸோ ஓகே நண்பா, thanks for வாட்சிங். நாளைக்கு வந்து வேறு ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு, வேறு ஏதாவது smartphone வந்து நான் review பண்ணணும்னு சொன்னீங்க அப்படின்னா அதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டா சொல்கிறேன். So thank you for வாட்சிங். Thank you.